வேலையில் எல்லாத்துலேயும் பார்த்துட்டேன், எதுவுமே கிடைக்கல சாமி. இடம் பொருள் ஏவல் என்று சொல்லக்கூடிய எல்லாத்தையும் இழந்துட்டு நான் நிற்கிறேன் சாமி. கடின உழைப்பு தான் கொடுத்துட்ருக்கேன், எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு பாக்கியம் கிடைக்கல. அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நம்மளுக்கு ஒரு இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாத நாட்கள் என்று தான் எடுத்துக்கணும் சாமி. வரப்பிரசாதம் தாங்க. அந்த பன்னிரு பார்வையால் உங்களுடைய பார்வை தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்பட்டு நம்ம பசங்களுக்கு கல்யாண திருமண ஏற்பாடுகள், வீடு கட்டலைன்னா அதுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்தா நம்மளுக்கு அந்த மனதளவில் இருந்து வந்த பிரச்சனை இதெல்லாம் நாம் செஞ்சு முடிப்போமா அப்படின்ற ஒரு தேக்கத்தோடு ரொம்ப இருக்காங்க. குழப்பமான நிலைமையிலேருந்து மாறி நல்ல ஒரு தெளிவான ஸ்ட்ராங்காக இருக்கணும். குழந்தை பேர் கிட்டக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். சுயதொழில் வேலை செய்ய செய்கிறவங்களாகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். என்னால் உறுதியாக சொல்ல முடிஞ்சது. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலைவாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை செவ்வாய் பெயர்ச்சி உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, ஏங்க வாழணும்னா உங்களை கேட்டு தான் வாழணும். அறிவை கொண்டு செயல்படக்கூடிய தனுசு ராசிகார் அனைவருக்குமே சொல்கிறேன், நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் வாழ்வில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்துக்கும் இறைவன் தான் பொறுப்பென்று எடுத்து முதல்ல நிர்ணயிச்சுக்குவாங்க. அவங்க எதுவாக இருப்பினும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் அந்த தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர் தாங்க, வேறு யாருமே சொல்ல முடியாது. பரவாயில்லைங்க, அவங்களுக்கு ஏதோ நல்லது கொடுப்பனை இருக்குதுன்னு சொல்லிட்டு வேண்டிங்கன்னா வேண்டிக்குவாங்க. எனக்கு கொடுப்பனை இல்லை என்றாலும் கொடுப்பனை இல்லைன்னு சொல்லிட்டு சாதாரணமாக எடுத்துக்கூடிய காலம். நம்மளுக்கு பன்னெண்டாம் அதிபதி அவரே தான், ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய இது வரைக்கும் நாம் வேலையில் எல்லாத்துலேயும் பார்த்துட்டேன், எதுவுமே கிடைக்கல சாமி. இடம் பொருள் ஏவல் என்று சொல்லக்கூடிய எல்லாத்தையும் இழந்துட்டு நான் நிற்கிறேன் சாமி. கடின உழைப்பு தான் கொடுத்துட்ருக்கேன், எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு பாக்கியம் கிடைக்கல. அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நம்மளுக்கு ஒரு இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாத நாட்கள் என்று தான் எடுத்துக்கணும் சார். வரப்பிரசாதம் தாங்க எடுத்துங்க. நம்ம ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்தில் வந்து உச்சம் பெறப்போறார். பன்னெண்டாம் அதிபதியும் சரி அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெறும் நாட்களுக்கு உங்களுக்கு நன்மையே தரும் ஐயா. எங்கே கேட்டாலும் உனக்கு ரூபா கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலமாக தான் முருகப்பெருமான் உங்களுக்கு அருள்பாலிக்க ரெடி ஆயிட்டார். ஒரே வார்த்தை சொல்லலாம், முருகப்பெருமான் உங்களுக்கு இருக்காருன்னு முத முதலே தெரிஞ்சுக்கலாம். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் நீக்கக்கூடிய காலம், நம்மளுக்கு ஏற்பட்ட தோஷங்கள் விலகக்கூடிய காலமாக அமையக்கூடிய நாட்கள் அது. ரெண்டு என்பது நோய், கடன் என்று சொல்லக்கூடிய தன வாக்கு குடும்பஸ்தானம் நோய் பகை எல்லாத்தையுமே ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டாம் இடத்தில் கிரகங்கள் உச்சம் பெறுகின்றது. எது? குரு செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். அதே இடத்துல தான் குரு பகவானும் நீச்சம் அடைகிறார். அந்த காலம் நம்மளுக்கு இனிமையான காலத்தை நாம் ஏற்படுத்த போகிற இறைவன் வந்து கொண்டே இருக்க. முருகப்பெருமான் வேற யாரும் இல்லை, செவ்வாய் பகவான் தான்.
அதாவது நாம் இளைய சகோதரி சகோதரிகிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடு, நாம் ஆஃபீஸில் வேலை செஞ்சு நம்மளுக்கு நல்ல பெயர் கிடைக்காத ஒரு காலம், இந்த காலமெல்லாம் தாண்டி நாம் முத்திரை பதிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஐயா நான் வீடு கட்டல சாமின்றீங்களா? கண்டிப்பாக கட்ட தான் போகிறீங்க. இதுக்கு அடிக்கல் காட்டக்கூடிய காலமாக இந்த காலம் கண்டிப்பாக வரும். நீங்கள் பயப்படுற மாதிரி இல்லை. திடீர் விஜயம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல நம்மளுக்கு திடீர் வெளியாட்கள் மூலிமா நம்மளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி தரப்போகிறாங்க. வெளியாட்கள் நம்மளுக்கு வந்து எதிர்படுவாங்க. உள்ளே இல்லை, நம்ம வீட்டில் இருந்தாலும் அந்த வெளியாட்கள் மூலியமாக நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணவராகவே வரப்போகிறாங்க ஐயா. உதவி செய்யக்கூடிய காலமாக வரப்போகுது. ஹெல்ப் கிடைக்க போகுது நம்மளுக்கு. வாங்க ஐயா, நாங்கள் பார்த்துறேன் ஐயா, உங்களுக்கு வீடு கட்டித்தரேன், உங்களுக்கு நான் மனை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நான் அவங்களே தேடி வரக்கூடிய காலமாக அமையும். நம்மளுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு செய்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம். பிப்ரவரி மாதம் நீங்கள் ஐயா தனுசு ராசிக்கார் விவசாயம் எல்லாருக்குமே சொல்கிறேன். விவசாயம் செழிப்பு என்றாலும் உங்களுக்கு தான் கேட்கும். எந்த ஒரு தொந்தரவும் இனிமேல் கிடையாதுங்க, விடுங்க. தனுசு ராசிக்கு ஏழரை சனி என்பது முடிஞ்சு போச்சு. இருந்தால் கூட அதை சொல்லி நாம் நினைவுபடுத்தணும். நாம் அதே பிடரிய செயினில் கட்டப்பட்ட யானை போல் நாம் இருக்கக்கூடாது. அதிலேருந்து நாம் வெளியே வந்தாச்சு. எப்போ நம்மளை ரிலீஃப் பண்ணி விட்டார் நம்மளை. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வண்டி வாகனம் இது வரைக்கும் வாங்கலைன்னா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் சாமி. லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க போதுங்க. என்னத்துங்க விடுங்க, அம்மா தோழியாக பேசுங்க. எனக்கு பணம் வரவே கிடைக்கல சாமி, ஏதோ நான் வாழ்க்கை தரத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன்னா இந்த வாய்ப்பு நீங்கள் தேடி பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். மனதில் நிம்மதி இருந்தால் கண்டிப்பாக வரும் என்று தான் சொல்லுவான். ஒரு மனுஷனுக்கு நிம்மதி கண்டிப்பாக தேவையா? அந்த தூக்கம் என்பது தேவை. தனுசு ராசிக்காரங்க இனிமேல் அந்த தூக்கத்தை கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறார் உங்களுக்கு இறைவன். நல்லதொரு எதிர்காலம் நம்மளை தேடி வந்துட்டுருக்குது. சுயதொழில் வேலை செய்கிறவங்களாகட்டும், விவசாயி ஆகட்டும், கனரக ஓட்டுநர்களாகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், எல்லாருக்கும் தன்னுடைய பெயர் எதுவுமே பதிக்கலைங்க, என்னுடைய பெயர் எதுவுமே பதிக்க மாட்டேங்குது, எனக்கு ஒரு நல்ல ஒரு காலமே வரல, ஏங்கிட்டு தான் இருக்காங்க. தனுசு ராசிக்கார் மொத்த பேருமே ஏங்கிட்டு தான் இருக்காங்க. அந்த காலம் ஏற்புடைய காலமாக வந்து கொண்டிருக்குது. இறைவன் ஒரு நாள் காமி ஒரு கண் பார்வை, என்ன சொல்லாங்களா, ஒரு பார்வை ஒன்றே போதும். அவருடைய முருகப்பெருமானுடைய பார்வை, அந்த பார்வை பார்த்தாவே போதும். ஒரு நாள் பொழுது பார்த்தா போதும். அந்த அளவுக்கு பார்வை, அது அவ்வளோ சக்தி. ஆயிரம் கோடி சூரியனுக்கு இணையானவர் முருகப்பெருமான். ஆயிரம் கோடி சூரியனுக்கு இணையானவர் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய பகவான் நம்ம வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து உச்சம் பெறுவது, தனவாக்கு குடும்பஸ்தான இடத்துல நம்மளுக்கு உச்சம் பெறுகிறார்கள். பிள்ளைகள் இதுவரை இருந்து வந்த தொந்தரவுகள், அவங்களால குழந்தைகளால் நம்மளுக்கு பிரச்சனை, குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கலை, தனுசு ராசிக்கார் வீட்டில் குழந்தை பேர்களை குழந்தை இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமண தடை என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தைங்களுக்கு கல்யாணமே ஆகலைங்க, என்னங்க இத்தனை வருஷமாக இருக்கிறேன், என் குழந்தைங்களுக்கு கல்யாணமே ஆகலை, பசங்களுக்கு கல்யாணம் ஆகலை. இனிமேல் திருமண வாய்ப்புகள், திடீர் திருமணம் ஏற்பாடு நம்மளுக்கு நடக்கும். அந்த முருகப்பெருமானே அருள்பாலிக்கு ரெடியாகி வந்துங்கிறார் சுவாமி.
என்ன சாமி, வயது வந்து பொண்ணு இருக்குது சாமி, வயது வந்து பையன் இருக்காங்க, இன்னும் திருமணமே நடக்கலை சுவாமி. அந்த திருமணத்தை, அதாவது தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்த அந்த முருகப்பெருமானுக்கே பொருந்தும். அவரை மேலாம் யாராலும் கிடையாது. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும் சண்முகா. அந்த முருகப்பெருமான் அருள்பாலிக்க ரெடி ஆயிட்டார் ஐயா. அந்த பன்னிரு பார்வையால் உங்களுடைய பார்வை தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்பட்டு நம்ம பசங்களுக்கு கல்யாண திருமண ஏற்பாடுகள், வீடு கட்டலைன்னா அதுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்தா நம்மளுக்கு அந்த மனதளவில் இருந்து வந்த பிரச்சனை இதெல்லாம் நாம் செஞ்சு முடிப்போமா அப்படின்ற ஒரு தேக்கத்தோடு கிளம்ப இருக்கான். குழப்பமான நிலைமையிலேருந்து மாறி நல்ல ஒரு தெளிவான ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஐயா. நஷ்டமே ஆனால் கூட அந்த தொழிலை செஞ்சு செஞ்சு பார்த்தா தான் தெரியும் எதுவுமே. ஐயோ நான் தொடமாட்டேன், எனக்கு பயம் அப்படின்ற சொல்ல முடியல. அந்த மாதிரி துணிவு தனுசு ராசிக்காருக்கு மட்டும்தான் உண்டு. பரவாயில்ல பார்த்துக்கலாம் விடுங்க, அவன் கெடுதலே செய்கிறவனா தான் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தோணும். நம்மக்கிட்ட தானே இருக்கிறான் அப்படின்ற ஒரு கொள்கையில் வச்சுருப்பாங்க. தொந்தரவுகள் அனைத்தும் விலகக்கூடிய காலங்கள் வந்துக்குதுங்க ஐயா. வருமானம் இல்லைங்க சாமி, வருமானமே இல்லை சாமி, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இனிமேல் வருமானம் உங்கள்கிட்ட குவிய போதுங்க, போங்க தைரியமாக இருங்க. நம்ம வீட்டில் லக்ஷ்மி வரப்போகுதுங்க. அப்புறம் நாங்கள் மகாலட்சுமியே நம்மளுக்கு பாக்கியத்தை தரப்போகிறாங்க. இறைவனே இறங்கி அருள் செய்யக்கூடிய காலம் அதெல்லாம். சில காலங்கள் எல்லாருக்கும் மனிதனுக்கு, ஏன்னா எந்த பயிற்சிக்கும் சரியான முறையில் நான் கொடுக்கல. ஏன்னா குரு பயிற்சி கொடுக்குறோம், அடுத்தது சனி பயிற்சி கொடுக்குறோம், ராகு கேது சொல்லிட்டோம். அடுத்தபடியாக நாம் சொல்லக்கூடிய பயிற்சியில் செவ்வாய் பகவான் இந்த நாற்பது நாட்கள் அதிகப்படியாக மாத கிரகங்களிலும் இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நல்ல ஒரு காலங்கள் நம்மளுக்கு என்ன, அந்த செவ்வாய் உச்சம் பெறும்போது பாக்கியம் நேராக சந்திரன் என்று சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய சூரியன் தந்தை தான் நம்மளுக்கு. சூரியன் தந்தை என்றாலும் தாயார் சந்திரன் அல்லவா? அந்த பாக்கியத்தை நேரடியாக அங்கே பார்க்கும்பொழுது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே தொந்தரவுகள்லாம் இருக்கும் பாருங்க. உடல் உபாதைகள், சுறுசுறுப்பின்மை இல்லாமல் தூ கொஞ்சம் தூக்கத்தோடு இருப்போம். அந்த தூக்கம்லாம் இனிமேல் கலைஞ்சு ஓடிடும். இப்போவே ஆக்டிவேட் ஆகிட்டு இருப்பீங்க, அது வேறு விஷயம். நல்ல ஒரு சுறுசுறுப்போட பிளட்டு நல்ல சூடாக ரத்தம் சூடாகணும். குழந்தை பேர் கிட்டக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். சுயதொழில் வேலை செய்ய செய்கிறவங்களாகட்டும், ஐயா பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். என்னால் உறுதியாக சொல்ல முடிஞ்சது ஐயா. நெகட்டிவ் திங்ஸ், அதாவது நம்மளுக்கு தடை என்பது கண்டிப்பாக உண்டு தான், நான் இல்லைன்னே சொல்ல. அந்த தடையை உடைக்கக்கூடிய நாட்களாகவும் தேவையில்லை.
எல்லா நாளும் ஒவ்வொரு நாளும் அச்சீவ்மெண்ட் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்றைய பொருள் ஒன்று வாங்கணும்னா அதுக்கு தேவையான அளவுக்கு நாம் சுற்றிட்டு அந்த சம்பாரிச்சிட்டு வரோம். அந்த பொழுதுகள் அனைத்தும் நாம் தாண்டிட்டு வெளியே செல்லும் பொழுது அந்த தேவைக்கான உறுதி நம்ம பண்ணணுமில்ல. ஒரு ஐநூறுரூபா சம்பாதிக்கிறோம், ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம், அஞ்சு லட்சம் சம்பாதிக்கணும், அது அப்பாற்பட்ட விஷயம். இன்றைக்கி தேவையை நாம் பூர்த்தி செய்து விட்டால் நல்ல உறக்கத்தை உறங்கலாம் அல்லவா? அந்த தடை மொத்தம் அனைத்து நம்மளுடைய கடன் பிரச்சனை, வீட்டில் லோன் இருக்குது, அந்த லோன் இந்த லோனு எப்படியோ கட்டி கட்டி முடிச்சுட்டாங்க. ஆனால் லோன் கட்ட முடியலங்க. வீடு கட்டி முடிச்சிட்டேன், லோனை கட்ட முடியாமல் இருக்கேன். அந்த லோனுக்கெல்லாம் ஒரு தீர்வு, ரினியூவல் டேட்டு அதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னொரு லோ எங்கே பார்த்தாலும் சுற்றி சுற்றி கடன் வாங்கிட்டு இருக்கேன். அந்த தொந்தரவை விலகி நம்மளுக்கு ஒரு நிம்மதி தரக்கூடிய முயற்சி கண்டிப்பாக நடைபெறும் என்றால் அது இந்த அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நம்மளுக்கு ஒரு நாற்பது நாட்கள் நிம்மதி. எங்க தொடர்ச்சியாக வரப்போகுது, அது வேறு விஷயம். இனிமேல் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நாட்கள் நம்மளுக்கு வாழ்வில் வரப்போகுது, இதுவே உறுதி. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நன்மை தரக்கூடிய வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.